என்ன ஐயரை, நீ ஏதாவது உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை நீ அந்த கோயிலில் சொல்லு. பூணூல் இல்லைன்னா கூட நீ போட்டுக்க, எல்லாரும் உன்னை ஐயருன்னு நம்பிடுவாங்க. உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை நீ சொல்லு, அப்போ தான் ஒரு மரியாதை, உனக்கும் மரியாதை, நாங்கள் நடத்துகிற கோயிலுக்கும் மரியாதை. பல பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நம்பிக்கையை நாம் வீணடிக்கக்கூடாது. ஆதலினால் பெண் என்றால் குங்குமத்தை வைத்துக்கொள், ஆண் என்றால் விபூதியை வைத்துக்கொள். அவர்கள் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று வருவார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்கி கொண்டு அபிஷேகம் நடத்து. தேங்காய் இருந்து கொண்டு வந்தால் அதை உடைத்து பாதி அவர்களிடம் கொடுத்துவிடு, பாதி நீயே எடுத்துக்கொள். பூ கொண்டு வந்தால் நீ அந்த சாமி சிலையை அலங்கரித்து போட்டுவிடு. உனக்கு வருமானம் தேவை, உனக்காக உன் வருமானத்திற்காக நாம் நாங்கள் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயோ அல்லது மூவாயிரம் ரூபாயோ கொடுத்து விடுகிறோம். அதை வைத்து நீ உன்னுடைய ஜீவனம் பண்ணிக்கொள் என்று சொல்லி சிறு சிறு பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில் என்று பல கோயில்கள், சிறு சிறு கோயில்கள், சுமார் ஒரு முப்பது வருடம் ஐம்பது வருடம் அதற்குள்ளாகவே இருக்கக்கூடிய தெருக்களில் மூலை மூலை முடுக்கெல்லாம் கோயில்கள் இருக்கிறது. அங்கே எல்லாம் நீ இருந்து அது அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீ உனக்கு தெரிந்ததை செய்து அவருக்கு சொல். அவர்கள் தட்டு கொடுப்பார்கள், அந்த தட்டில் பணம் கொடுப்பார்கள், அந்த பணத்தையும் நீ எடுத்துக்கொள். உங்களுக்கு உனக்கு சம்மதம் சம்பளம் கொடுத்து விடுகிறோம். இப்படித்தான் நீ வந்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, இதெல்லாம் நிஜமாக நடப்பது. இதைத்தான் நான் எதற்காக பதிவிடுகிறேன் என்றால், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை ஏமாற்றக்கூடாது அல்லவா? அதனால்தான்.